Mahaperiyava திருவடிகளே சரணம். மகாபெரியவா ஒரு பக்தருக்கு அறிவுரை சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கை நீ எதிர்பார்த்த மாதிரி இருக்கணும், உன்னுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற அப்படின்னா உன் வாழ்க்கையில் ஒரே ஒரு தானத்தை மட்டும் மறக்காத, எப்போ கேட்டாலும் செய்யு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானத்தில் சிறந்தது அன்னதானம் சொல்கிறோம். அந்த அன்னதானத்தை தான் மகாபெரியவாவும் சொல்கிறாங்க. ஒரு சிலர் இரவு நேரம் வந்துடுச்சுன்னா அன்னதானம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவாட்ட கேட்குறாங்க. அன்னதானத்துக்கு இரவா காலையா மாலையாங்கிறதெல்லாம் கிடையாது. நீ கொடுக்கணும்னு நினச்சிட்ட அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற மீதி மிச்சத்தை கொடுக்காத. அன்னதானம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்ட அப்படின்னா புதுசாக அவங்களுக்காக செஞ்சு போடு. இரவு நேரத்தில் கொடுக்கறத தவிர்க்காத. இரவு நேரத்தில் நீ அன்னதானம் பண்ணுற அப்படின்னா உன் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இருள் இருந்துச்சு அப்படின்னாலும் இருள் தானாக விலகும். ஏன்னா எவ்வளோ நீ காசு பணம் துணி எதை கொடுத்தினாலும் மனிதர்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனம் வராது. இன்னும் ரெண்டு கொடுக்க மாட்டாங்களான்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் நீ அன்னதானம் கொடுத்தேன்னா வயிறு ரொம்பிடுச்சுன்னா போதும், சாப்பாடு போட்ட மகராச மகராசி நல்லா இருக்கணும்னு வாழ்த்துவாங்க. அவங்களுடைய வாழ்த்துக்கள் உன்னுடைய பாவ கணக்கை குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்கிறாங்க. அதனால் எப்போ யாராவது வந்து நம்ம வீட்லேயோ வெளியில் நீங்கள் போகும்போதோ கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் காசாக கொடுக்கறதுக்கு பதிலாக அங்கே ஏதாவது பக்கத்தில் கடை இருந்துச்சு அப்படின்னா வாங்கி கூட கையில் ஒரு தண்ணி பாட்டிலோட கொடுத்துருங்க. அந்த அன்னதானம் முடிவு பெறும், நிறைவு பெறும். அன்னதானத்துக்கு ஈடு இணை கிடையாது. நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னா இரவு நேரத்தில், ஏன்னா பகல்னா கூட வெளியில் நாலஞ்சு இடம் பார்ப்பாங்க போவாங்க, ஏதாவது ஒன்று கிடைக்கும். இரவு நேரத்தில் அவங்களுக்கு தேடுறது கஷ்டம். ஒரு சில வயசானவங்கெல்லாம் போய் எங்கேயுமே கேட்கறதுக்கு கஷ்டம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தேடி போய் இரவு நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். அப்படி அன்னதானம் செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், இருள் எல்லாமே அகலும். மகாபெரியவா ரொம்ப எளிமையான வழியை சொல்லியிருக்காங்க. ரொம்ப எளிமைனா எளிமைன்னு சொல்லலாம். கடைபிடித்து எல்லோருமே வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி, நம்ம எதிர்பார்த்த வாழ்க்கையும் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.